அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அதுக்கு அடுத்ததாக ஒழுவுல ஃபரலை தாண்டி
பேணணும். எதையும் பேணணும். ஒதுவுல எத்தனை சுன்னத்துகள் இருக்கிறது? ஒரு சில சுன்னத்தை நம்ம செய்வோம், ஒரு சில சுன்னத்தை நமக்கு தெரியாமல் இருக்கும், ஒரு சில சுன்னத்துன்னே நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஒன்றாவது என்னது பாரு, மா யுத்துலபு ஃபி பிதாயத்திஹி, அந்த ஒழுவினுடைய ஆரம்பத்திலே தேடப்படக்கூடியதாக இருக்கும். ஆரம்பத்தில் என்ன செய்யணும், பிரிக்கிறாங்க. ஒழுவினுடைய ஆரம்பத்தில் செய்யக்கூடியது, ஒழுவினுடைய இடையில செய்யக்கூடியது, வாய்க்கு பிடிக்கும் போது என்ன சுன்னத்து, நாசிக்கு நீர் செலுத்தும் போது உள்ள சுன்னத்து, மசகுல என்ன சுன்னத்து, இப்படியே என்ன செய்வாங்க, ஒவ்வொன்றா என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. கழுவும் போது என்ன சுன்னத்து, மசகு செய்யும் போது என்ன சுன்னத்து, கால் கழுவும் போது என்ன சுன்னத்து, எல்லா இதுலையும் சுன்னத்து உண்டு. ஃபரதும் உண்டு, ஃபரதும் உண்டு, என்ன உண்டு, சுன்னத்து உண்டு. அப்போ முதலாவது ஆரம்பத்தில் என்ன சுன்னத்து, ஐ என்பிய பி கல்பிஹி, கல்பை கொண்டு நியத்து சொல்வான். வயகூலு பி லிசானிஹி, நாவை கொண்டு சொல்வான். நவைத்து சுனனல் உது, ஒழுவினுடைய சுன்னத்துகளை நான் நியத்து வைக்கிறேன் என்று சொல்லியவாறே கல்பை கொண்டு நியத்து செய்வான். என்ன செய்வான்? கல்பை கொண்டு என்ன செய்யணும், சொல்லணும். கல்பால எண்ணணும், நாவால சொல்லணும், கல்பால எண்ணணும். நான் ஒழுவுடைய சுன்னத்தை நான் என்ன செய்யணும், நியத்து வைக்கிறேன். கல்பும் நினைக்கணும், வா நாக்கும் சொல்லணும். ஒன்று. அத்த அவ்வுது அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம் சொல்லணும். மூணாவது அத்தஸ்மியத்து என்ன சொல்லுது, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் சொல்றது. நான்காவது அஷஹாதத்தானி பாத தஸ்மியா, பிஸ்மிக்கு பிறகு ஷஹாதத்தானி சொல்றது. என்னது அப்படின்னா என்னது? அஷ்ஹதன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹுவை தவிர வேறு இலாஹ் இல்லை, அவனுக்கு யாரும் இணைகள் கிடையாது. நான் சாட்சி சொல்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடிமையாகவும் தூதுவராகவும் இருக்கிறார்கள் என்று சாட்சி சொல்கிறேன். இது நான்காவது சுன்னத். ஐந்தாவது அல்ஹம்து பாத ஷஹாதத்தைன், இரண்டு ஷஹாதத்து சொன்ன பிறகு அல்லாஹுவை புகழ்வது. என்னது? அல்ஹம்துலில்லாஹில்லதி ஜஅலல் மாஅ தஹூரா, அல்லாஹுவிற்கு எல்லா புகழும். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் ஜஅலல் மாஅ தஹூரா, தண்ணீரை அவன் சுத்தமாக்கி சுத்தப்படுத்தி வைத்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்லாஹ் என்ன செய்வான்? ஆறாவது கஸ்லுல் கஃபைனி மஅல் கூஐனி, இரண்டு கஃப்புகளையும் கழுகுவது, ஒன்றாக கழுகுவது. மஅன்னா தனித்தனியா இல்லை, மஅ அல் கூஐன், கூஉடன் சேர்த்து, எதோடு சேர்த்து, இதான் கூ, இதான் என்னது, இந்த கஃப்பு முடியக்கூடிய இடத்துல வருதுல்ல, இந்த கூவோடு சேர்த்து என்ன செய்யறது, உள்ள மட்டும் கழுவக்கூடாது, கையினுடைய இந்த கூவோடு சேர்த்து என்ன செய்யணும், ரெண்டு கஃபையும் சேர்த்து கழுவணும், ரெண்டு கஃபையும் சேர்த்து.
இது ஆறாவது சுன்னத். ஏழாவது சுன்னத் என்னது? அஸ்ஸிவாக்கு, மிசுவாக்கு செய்கிறது. எட்டாவது சுன்னத் என்னது? அல் மதுமலத்து வல் இஸ்தின்ஷாக். அல் மதுமலத்து வல் இஸ்தின்ஷாக், வாய் கொப்பளிப்பது, நாசிக்கு நீர் செலுத்துவது. ஒன்பதாவது சுன்னத்து என்னது? இஸ்திஆபு மஸ்ஹிர் ராசி, தலை முழுக்க அடைவளைவது போல மசகு செய்வது. தலையில சின்ன பகுதியை மசகு செஞ்சா ஃபர்லு. தலை முழுக்க இப்படி நம்ம என்ன செய்யறது? மசகு செய்யறது என்னது? சுன்னத். ஒன்பதாவது சுன்னத். 10வது சுன்னத்து மஸ்ஹுல் உதுனேன், இரண்டு காதுக்கும் மசகு செய்யறது, அது சுன்னத். 11வது தல்குல் ஆலா, ஒழு செய்யும் போது உறுப்புகளை நல்லா தேய்ச்சி கழுவி ஒழு செய்யணும். கை, காலு, முகம் எல்லாத்தையும் என்ன செய்யணும்? 12வது சுன்னத்து தஹ்லீலு கசீஃபி லிஹியத்தின் வ ஆரிலின், அடர்த்தியான தாடியையும் ஆறில்னா கிருதா, தாடிக்கு மேலே இங்கே இருக்குல்ல காதுக்கு நேராக தான் கிருதா, அந்த கிருதாவையும் தஹ்லீல் கோதி விடுவது. என்ன செய்யறது? அடர்த்தியான இது தஹ்லீல். 13வது தஹ்லீலுல் அசாபி, விரல்களை கோதி விடுவது. கையை கழுவும் போதும் காலை கழுவும் போதும் விரல்கள் என்ன செய்யுது? கோதுறது, காலை என்ன செய்யுது? 14வது இத்தாலத்துல் குர்ரத்தி வ தஹ்ஜீல், குர்ரத்து பகுதியை நீட்டுவது, தஹ்ஜீல் பகுதியை நீட்டுவது. குர்ரானா என்ன, தஹஜீல்னா என்ன? குர்ரத்துனா முகத்தை தாண்டி இருக்கக்கூடிய அந்த கீழ்ப்பகுதி கொஞ்சம் கூட்டி கழுவுறது சுன்னத். இதெல்லாம் கழுவுறது இதுதான் ஃபர்லு. இந்த கழுத்து லைட்டா இதெல்லாம் கழுவுறது என்னது? சுன்னத். தஹஜீல்னா என்னது? கையிலையும் கால்லையும் நீட்டி பண்றது. கையில இந்த முட்டுக்கு மேலே கொஞ்சம் கூட்டி பண்றது, கால்லையும் அந்த கரண்டைக்கு மேலே என்ன செய்யறது? கழுவுறது சுன்னத். அது கரண்டை வரைக்கும் கழுவுறது ஃபர்ல். 15வது அத்தயாமுன், எல்லாத்துலேயும் வலதை முற்படுத்துறது. எல்லாத்தையும் வலது, கையை கழுகும் போதும் வலது, காலை கழுகும் போதும் வலது புறத்தை முற்படுத்துறது ஒரு சுன்னத். 16வது அல் பதாஅத்து ஃபில் வஜிஹி பி அஅலாஹு வ ஃபில் யதி வர் ரிஜிலி பி அஸ்பஇஹிமா வைன் சப்ப அலைஹி கைருஹு. முகத்தை கழுவும் போது எங்கிருந்து தொடங்கணும்? முகத்தினுடைய மேற்பகுதியிலிருந்து கழுவணும். இங்கிருந்து கழுவணும். முகத்தினுடைய நெத்தியிலிருந்து அப்படியே என்ன செய்யணும்? தண்ணி எப்படி எடுத்து கழுவணும். கையை கழுவும் போதும் காலை கழுகும் போது எதுலேருந்து கழுவணும்? விரல்கள்ல இருந்து கழுவணும். கையிலேருந்து விரலை ஃபஸ்ட்டு காமிக்கிறது சுன்னத். முட்டை இப்படி காமிக்கக்கூடாது பைப்பில், அது சுன்னத்தல்ல. எதை காமிக்கணும்? விரல்லேருந்து எப்படி கழுவணும். காலை கழுவும் போது முதல்ல என்ன செய்யணும்? விரல் பகுதியை என்ன செய்யணும்? காமிக்கிறது. இது என்னது? 16வது சுன்னத் ஒதுவுல.
17வது அஹதுல் மாஇ இலா வஜிஹிஹி பிகஃபைஹி மஅன், முகத்தின் பக்கம் தண்ணீரை எடுக்கும்போது ரெண்டு கஃபையும் சேர்த்து இப்படி தண்ணி அள்ளுறது. ஒரு கஃபோடி தண்ணி அள்ளாம எப்படி ரெண்டு கஃபையும் சேர்த்தவாறு தண்ணி எடுத்து என்ன செய்யறது, முகத்தை என்ன செய்யறது, கழுவு. ஒரு கையை வச்சு கழுவுறதல்ல, இரண்டு கையை வச்சு சேர்த்து முகத்துல தண்ணியை ஊற்றி கழுவுறது சுன்னத். 18வது அஸ்ஸப்பு அலா ரிஜிலைஹி பியமீனிஹி வதல்குஹுமா பியசாரிஹி. அஸ்ஸப்பு இரண்டு காலையும் கழுவும் போது என்ன செய்யணும் அப்படின்னா தண்ணியை ஊத்துறது வலது கையை கொண்டு தண்ணியை ஊற்றணும், தேய்க்கிறது இடது கையை கொண்டு தேய்க்கணும். இப்போ எல்லாத்துலேயும் தேய்க்கிறது சுன்னத்துன்னு சொன்னாங்கல்ல, நம்ம காலை தேய்க்கும் போது இடது கையை பயன்படுத்தணும். இந்த காலை அங்கங்கே நடந்திருப்போம், அசுத்தமாக இருக்கலாம், காலை அங்கங்கே வச்சு என்ன செஞ்சிருப்போம், அசுத்தமாக இருக்கலாம். அதனால காலுக்கு தண்ணி ஊத்துறது வலது கையால் இருக்கணும். ஜொக்கில் எடுத்து ஊத்துறேன்னு வைங்களேன், வலது கையால் ஊற்றணும். ஆனால் காலை தேய்ச்சி கழுவுறது இடது கையால் தேய்ச்சி கழுவணும். இது 18வது சுன்னத். 19வது வதுஉ மா யுக்தரஃபு மின்ஹு அன் யமீனிஹி உமா யுஸப்பு மின்ஹு அன்.
19வது சுன்னத்து வதுஉ மா யுக்தரஃபு மின்ஹு அன் யமீனிஹி. தண்ணி வந்து உதாரணமாக அள்ளப்பட்டு நம்ம உழுவு செய்கிறோம் அப்படின்னா அந்த அள்ளப்படக்கூடிய அந்த வாளியை வந்து வலது புறத்தில் வைக்கணும். இது ஒரு சுன்னத். ஒரு வாளிலேருந்து கோரி தான் நம்ம உழுவு செய்கிறோம் அப்படின்னா வதுஉ அன் யமீனிஹி, அதை வலது புறத்தில் வைக்கிறது. அதே மாதிரி ஊற்றப்பட்டு உழுவு செய்கிறோம், யாராவது தண்ணி நமக்கு என்ன செய்கிறாங்க, ஜொக்கில் ஊற்றுறாங்க, ஊற்றப்பட்டு உழுவு செய்கிறத நம்ம என்ன செய்யணும், இடது புறத்தில் வைக்கணும். மா யுசப்பு மின்ஹு அன் யசாரிஹின்னா ஊற்றப்படக்கூடியதை அன் யசாரிஹி அவனுடைய இடது புறத்தில் ஆக்கிக் கொள்வது சுன்னத்து. உதாரணமாக நம்ம பைப்பில் உழுவு செய்கிறோம் அப்படின்னா பைப்புலாம் மேலே இந்த தண்ணி வரக்கூடியது தானே, அப்போ அதெல்லாம் ஊற்றப்படக்கூடிய சட்டத்தில் உள்ளது தான். அப்போ அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், இடது புறத்தில் பைப்பை ஆக்கிக்கிட்டு நம்ம உழுவு செஞ்சோம்னா அது ஒரு சுன்னத்து. 20வது தஅஹுது மா யுஹாஃபு யுக்ஃபாலுஹு கமுகின் வலிஹாலின். தஅஹுது மா யுஹாஃபு யுக்ஃபாலுஹு, எதை பொடுபோக்காக இருப்பான் என்று அஞ்சப்படுமோ அதை கவனித்து கொள்வது. உதாரணமாக அந்த கண்ணினுடைய அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து நல்லா கழுகிறது. அதெல்லாம் நம்ம சீக்கிரம் தண்ணி படாத இடம், நம்ம கொஞ்சம் கையை வச்சு அழுத்தினா தான் தண்ணி படும். அப்போ அந்த இடத்துல அதே மாதிரி விரல்களுக்கு மத்தியில் கொஞ்சம் என்ன செய்யணும் இது. அதே மாதிரி மோதிரம் போட்டு இருந்தால் அந்த மோதிரத்தை என்ன செய்யணும், அசைக்கணும். இதெல்லாம் வந்து சுன்னத்தில் கட்டுப்பட்டது. மோதிரத்தை அசைச்சா தானே அந்த இடத்துல தண்ணி படும்.
21வது இது இஸ்திஹாபு நீயத், நீயத்தை அடைய வளைந்து கொள்வது. அப்போ முகத்தை கழுவும் போது நீயத்தை வைக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி அது ஃபரது. ஆனால் சுன்னத்து என்ன, நம்முடைய அந்த ஒழுவு செய்கிற அந்த நேரம் முழுக்க நீயத்தோடு இருக்கிறது. 22வது சுன்னத்து இஸ்திக்பாலுல் கிப்லா, கிப்லாவை முன்னோக்கி ஒழுவு செய்வது. 23வது அல் விலா, ஒழுவு செய்யும்போது தொடர்படியாக செய்தது. ஒவ்வொரு உறுப்புகளை கழுவிட்டு நம்ம கேப்பு விடாமல் அடுத்தடுத்து ஒழு அப்படி தான் செய்கிறோம், அதை செய்கிறது சுன்னத்து. 24வது சுன்னத்து அத் தஸ்லீஸ், ஒவ்வொரு உறுப்புகளையும் மும்மூன்று முறை கழுகுவது. ஒரு தடவை கழுவுறது ஃபரது, அதை 2 தடவை கூட்டி 3 தடவையாக கழுவுறது வந்து அந்த 2 தடவை வந்து சுன்னத்தில் வந்துடும். 25வது அல் இக்திசாரு அலல் வாஜிபி லி இத்ராக்கி ஜமாஅத்தின், ஜமாஅத்தை பெற்றுக்கொள்வதற்காக வாஜிபின் மீது சுருக்கி கொள்வது. ஒரு சில நேரத்தில் நம்ம சுன்னத்து எல்லாத்தையும் நம்ம வந்து பேணி செஞ்சோம் அப்படின்னா ஜமாஅத்து கிடைக்காம ஆகிடும். அதனால் ஃபரதை மட்டும் என்ன செய்கிறது, சுருக்கி கொள்வது. ஃபரதுங்கிறது 6 தானே மொத்தமே, ஆனால் சுன்னத்து எல்லாத்தையும் சேர்த்தா மொத்தம் வந்து எத்தனை, 46 இது வந்துடும். எப்பவும்லாம் வந்து நம்ம வாஜிபின் மீது சுருக்கி கொள்ளலாம். அதை நம்ம அடுத்து விரிவாக பார்க்கும்போது சொல்லுவோம். அடுத்து எத்தனாவது, 26வது சுன்னத்து அல் உது ஃபி மஹல்லி ரஷாஷி. இப்போ இந்த 26லேருந்து ஒரு சில சுன்னத்துகள் வந்து செய்கிறது சுன்னத்து கிடையாது, விடுறது சுன்னத்து. ஒழுவு இதெல்லாம் வந்து தவிர்த்து கொண்டா சுன்னத்து. என்னது, தெறிக்கக்கூடிய இடத்துல ஒழுவு செய்கிறதை விடுறது. ரொம்ப தண்ணி வந்து பட்டு கீழே தெறிக்கும்ல, அந்த இடத்துல செய்யாமல் இருக்கிறது அது ஒரு வகையான சுன்னத்து. அடுத்து 27 நக்சுமா இல்
அன் முத்தின், ஒரு முத்தை தொட்டும் ஒழுவு செய்யக்கூடிய தண்ணீர் குறையாமல் இருப்பதை விடுவது. அப்போது ஒரு முத்தை விட்டு ஒழுவு செய்யக்கூடிய தண்ணீர் குறையாமல் இருக்கணும். ஒரு முத்துங்கிறது சுமார் ஒரு 544 கிராம் தண்ணின்னு சொல்கிறாங்க. ஒரு அரை லிட்ரு, அதை விட கொஞ்சம் கூட. அந்த அரை லிட்டரை விட 544 கிராம் தண்ணிங்கிறது குறையாமல் இருக்கிறது ஒரு சுன்னத்.
அதை விட தண்ணிங்கிறது தேவையே இல்லாமல் யாரிடத்துலையாவது உதவி தேடுவது, அந்த தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, இந்த தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, தண்ணி ஊற்றி விடுங்க அப்படின்னு காரணமே இல்லாமல் உதவி தேடுறது, அதை விடுறது சுன்னத். அல் இஸ்ராஃப் ஃபில்மா, தண்ணீரில் இஸ்ராஃப் பண்ணுறதை விடுறது சுன்னத். ரொம்ப தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. அத்த கல்லுமு பிலா உதுரின், தேவையில்லாமல் பேசுவதை விடுவது சுன்னத்து. லத்துமு வஜிஹி ஃபில்மா, தண்ணீரை முகத்தில் அப்படி அடிக்கிறது. மூங்கழும் போது இப்படி தண்ணியை சில பேர் அடிப்பாங்க, அது வந்து அதுக்கு அடிக்காமல் இருக்கிறது சுன்னத்து. அந்நஃபுது பிலா உதுரின்,
தண்ணியை தெறித்து விடுவதை விடுவது சுன்னத்து. உதாரணமாக அந்த உறுப்புகளில் கழுவும் போது, இப்படி கழுவும் போது தண்ணியை வந்து மெதுவாக ஊற்றணும், தெறிக்காமல். அத்தன்ஷீஃபு பிலா உதுரின். 33வது, தேவையில்லாமல் துடைப்பதை விடுவதும் சுன்னத். ஒழு செஞ்சுட்டு துடைக்காமல் இருக்கிறது அது ஒரு விதமான சுன்னத்து தான். ரசூலுல்லாஹ் அப்படி இருந்திருக்காங்கன்னு இருக்குது. 34வது, அஷ்ஷுரூபு மின் ஃபதுலி வதுஹி, அந்த உதுவினுடைய மிச்ச தண்ணீரை கொஞ்சம் குடிக்கிறது. ஒழு செஞ்சு முடிச்சுட்டு இந்த உறுப்புகளில் இருக்குல்ல, அந்த கையில் தண்ணி வடிஞ்சிச்சுன்னா அதை அப்படியே என்ன செஞ்சுக்கிறது, லைட்டாக குடிச்சிக்கிறது, அது ஒரு இதுதான். 35, ரஷு இசாரிஹி பிஹி தவஹம ஹுசூலு முகத்தரின் லஹு தஃபான் லில் வஸ்வாஸ். உழு செஞ்சு முடித்த உடனே கையில் கொஞ்சம் சின்ன கொஞ்சம் தண்ணி எடுத்து லைட்டாக அப்படி வேட்டியில் இப்படி விரல்களால் தொளிக்கிறது. விரல்களால் தண்ணி எப்படி பண்ணுவோம்ல, விரல்களால் தெரிச்சு விடுறது வந்து அது வரையான சுன்னத்து அது. 36, இது எல்லாமே வந்து துவா சார்ந்தது. 36 என்ன பண்ணணும், கிபிலாவை முன்னோக்கி நின்றுட்டு ஒரு துவா ஓதுறது சுன்னத்து. ஒழுவுக்குன்னு ஒரு துவா இருக்குல்ல, கிபிலா முன்னோக்கி நின்றுட்டு கையை தூக்கிட்டு அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅலனி மினத் தவ்வாபீன வ ஜஅலனி மினல் முத்தஹிரீன வஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன் சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக் ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா அலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். 36வது சுன்னத்து. 37வது சுன்னத்து யக்ரா சூரத்துல் கத்ரி சலாசன், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் அப்படிங்கிற சூறாவை 3 தடவை ஓதுறது இந்த துவாக்கு அடுத்து. அடுத்து அர்ரகாத்தானி பைதஹு பாதஹு, அதில் ஒழுவுலாம் செஞ்சு முடித்த பிறகு இந்த துவாலாம் ஓதுன பிறகு 2 ரக்காத் சுன்னத் தொழுகிறது வந்து அதுவும் ஒரு சுன்னத் தான். ஆக 38 சுன்னத்துகள் ஒழுவினுடைய சுன்னத்துகள். அப்போ ஃபரதை மட்டும் செஞ்சால் அதனுடைய நன்மை கிடைக்கும், ஒழு கூடிரும். ஃபரதை மட்டும் செஞ்சால் ஒழு கூடிரும். இதையும் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சிறப்பு, நிறைய நன்மைகள் கிடைக்கும் நம்மளுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், 38 சுன்னத்து வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய கிதாபுகளை இதை விட அதிகப்படுத்தின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்த சுன்னத்துகள் வந்து 38 சுருக்கமாக பார்த்துருக்கோம். அடுத்த இதில் இன்ஷா அல்லாஹ் இதில் உள்ள இன்னும் விளக்கங்களோடு சேர்த்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.